Hi friends, welcome to Jai abi style. இன்றைக்கி நம்ம சின்ன சின்ன கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவும் சின்னதாக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஒவ்வொரு டிப்ஸை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, நைட் நம்ம சட்னி அரைச்சி மீந்துடுச்சுன்னா ஃப்ரிட்ஜில் வைப்போம். அதை நம்ம வெளியே எடுத்து வைக்க மறந்துட்டோம். சாப்பிடும் போது ஞாபகம் வந்துச்சுன்னா டக்குன்னு நம்ம என்ன பண்ணணும், அந்த கூலிங் அப்படி சாப்பிட முடியாது இல்லைங்களா? கொஞ்சமாக ஹாட் வாட்டர் வச்சுட்டு அதில் நீங்கள் சட்னி இதை எடுத்து வச்சிங்கன்னா சீக்கிரம் வந்து அந்த சில்னஸ் கூலிங்லாம் போயிட்டு நம்ம உடனே நம்ம சாப்பிட்றதுக்கு சீக்கிரமாக சட்னி ரெடி ஆகிடும். சின்ன டிப்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, நம்ம சமைக்கும் போது கவுண்டர் டேப்பில் கொஞ்சமாக ஆயில் கொட்டிச்சுன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட்டாகும். நம்ம கிளாத்து துடைப்போம், பேப்பர் எடுத்து துடைப்போம், கொஞ்சம் லேட்டாகும். நம்ம கையெல்லாம் வந்து ஆயில் ஆகிடும். அதை வந்து குயிக்காக சட்டுன்னு அந்த எண்ணெய் வந்து எப்படி நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக அந்த எங்கே கொட்டுச்சோ அங்கே வந்து கோதுமை மாவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஏதாவது பேப்பர் இருந்தால் அதை கையில் வச்சுக்கிட்டு துடைச்சிங்கன்னா அந்த இடமும் நல்லா உங்களுக்கு வந்து க்ளீனாகிடும். அதேமாதிரி அந்த ஆயில் கொட்டின இடமுமே உங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியாது. இதுக்காக நம்ம ரொம்ப நேரமும் கையை வாஷ் பண்ணிக்கிட்டு துணி வாஷ் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். சட்டுன்னு பாருங்கள், உங்கள் லைவாக உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். எவ்வளோ நீட்டாக க்ளீனாகிடுச்சு பாருங்கள். கோதுமை மாவு போட்டு துடைச்ச உடனே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வாங்க நம்ம நெக்ஸ்ட் நைட்டு நம்ம டிஃபனுக்கு பூரிக்கு பட்டாணி குருமா வைக்கணும் அப்படின்னா பட்டாணி ஊற வைக்க நீங்கள் மறந்துட்டீங்க. சாயந்தரம் மணி 4 மணி ஆகிடுச்சி, எப்போ ஊற வச்சு எப்போ சேர்த்து யோசனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் யோசனை. சட்டுன்னு வாங்க, கொஞ்சமாக ஹாட் வாட்டர் போட்டுக்கோங்க. ஹாட் பாக்ஸில் அந்த ஹாட் வாட்டரை ஊற்றிட்டு இந்த பட்டாணி நீங்கள் வாஷ் பண்ணி போட்டுட்டு ஒரு 1 ஹவர் நீங்கள் க்ளோஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான பட்டாணி உங்களுக்கு வந்து ஊறி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக அந்த குயிக்காக நம்மளுக்கு வந்து சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். பட்டாணி ஊற வைக்கிறேன்னு கவலையே தேவையில்லை. நினச்ச நேரத்தில் நினச்ச உடனே நம்ம எந்த பொருளும் செய்யலாம். இங்கே பாருங்கள், இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் 1 ஹவர் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். மூடி 1 ஹவர் கழிச்சு நம்ம பார்க்கலாம். நல்லா வந்து நம்ம எப்படி 6 ஹவர் ஊற வச்சு எடுப்போமோ அதே மாதிரியே நம்மளுக்கு 1 ஹவர் நம்மளுக்கு வந்து சூப்பராக ஊறி கிடச்சிடும். பாருங்கள், நான் 1 ஹவர் பற்றி திறந்து காமிக்கிறேன். இப்படி நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். அந்த ஸ்கின்னு நம்ம எடுத்து கையில் அமுக்கும் போதே அதோடய ஸ்கின்னு நல்லா உரியுது பாருங்கள். சூப்பராக வந்து ஊறிடுச்சு. சட்டுன்னு நம்ம வந்து சப்பாத்தியோ பூரிக்கோ நம்ம சைடிஷ் செய்கிறது இருந்தால் இந்த யோசனை உங்களுக்கு யூஸ் ஆகும். சட்டுன்னு நம்ம வந்து குருமா பண்ணிடலாம். நான் இப்படி தான் எங்கள் வீட்டில் செஞ்சேன். சப்போஸ் மறந்துட்டால் நம்மளுக்கு வந்து நினச்ச நேரத்தில் ஒரு பொருள் செய்யணும்னா செய்ய இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வாங்க, நம்ம காலை நேரத்தில் வந்து இட்லி ஊற்றுவோம் அவசர அவசரமாக. அப்போ நம்ம ஆயில் அப்ளை பண்ணுவோம் இல்லையா? அந்த அப்ளை பண்ணும்போது நம்ம ப்ரெஷ் தேட லேட் ஆச்சுன்னா நம்ம கையில் ஆயில் வந்து தடவி விட்டுருவோம் அந்த இட்லி கொத்தில். அப்படி ஆயில் தடவும் போது கையெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஆயில் ஆகிடும். அதுக்கு நம்ம சோப்பு போட்டு கழுவணும். திரும்பவும் நம்ம கிச்சனுக்கு வந்து செய்யும்போது கை வந்து கொஞ்சம் லேட்டாகும். டைமில் குயிக்காக நம்மளுக்கு வந்து கை வாஷ் பண்ணோன்னா அந்த இட்லி ஊற்றுறோம் இல்லையா மாவு கரண்டி, அதில் கொஞ்சம் மாவு இருக்கும். அதையே நீங்கள் வந்து நல்லா கையில் வந்து இப்படி தேய்ச்சிங்கனாவே அந்த ஆயில் கரை வந்து சட்டுன்னு போயிடும். சோப்பு போட்டால் கூட நம்மளுக்கு போகாது ஆயிலு. இந்த புளிச்ச மாவில் சட்டுன்னு நம்மளுக்கு வந்து கை வந்து ஆயில் கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது பாருங்கள். நல்லா நீட்டாகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இதுக்காக நம்ம இட்லி ஊற்றிட்டு தடவிட்டு உடனே போயிட்டு நம்ம போயிட்டு வாஷ் பண்ண லேட்டாகும். அது இட்லி கிச்சன் வேலையை நம்ம சீக்கிரம் முடிக்கலாம். அடுத்து போகலாம் வாங்க. என்ன டிப்ஸுனால், இது மாதிரி நான்ஸ்டிக் பாத்திரம் இருக்குது இல்லையா, இது வந்து அடிப்பாடத்தில் இது மாதிரி வந்து கலரை வந்து டல்லாகிடும், கருப்பாக விடாப்பிடியான கரையாக இருக்கும். இந்த கரையை நம்ம சட்டுன்னு எப்படி போக்கலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் கொஞ்சமாக வந்து தூள் உப்பு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு மேலே லைசால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்ம வீடு துடைக்கிற லைசால் வச்சு தாங்க நான் இன்றைக்கி க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம வந்து இது மாதிரி தேய்ச்சிட்டு, நான் கையில் தேய்க்காதீங்க, நான் ஸ்க்ரப் வச்சு தான் தேய்க்கிறேன். ஸ்டீல் நார்லாம் இல்லை, ஸ்பாஞ்ச் வச்சு தான் தேய்க்கிறேன். இது மாதிரி தேய்ச்சிட்டு ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பளிச்சுன்னு இருக்கும், எந்த கரையுமே உங்களுக்கு இருக்காது. இப்போ நான் தேய்ச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். தேய்ச்சிட்டு நான் வாஷ் பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன். அதேமாதிரி உள் சைடு நம்ம வந்து சமைக்க சமைக்க ஒரு மாதிரி வந்து கலரை வந்து உள்ளே பாத்திரம் வந்து கருப்பே ஆகிடும். அந்த கருமை நீக்கிறதுக்கும் நம்ம இதே லைஸாக வச்சு நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். வாங்க அப்போ வந்து உள் சைடு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், உள் சைடும் அதேமாதிரி தூள் உப்பு போட்டுக்கிட்டேன். அதேமாதிரி வந்து லைசால் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். க்ளீன் பண்ணி வந்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்கும் பாருங்கள். பாருங்கள், அந்த கரை எதுவுமே இல்லை. நம்மளுக்கு அடிபடுறதுக்கு நல்லா பளிச்சுன்னு அடித்து கண்டிப்பாக லைசால் உங்களுக்கு வந்து எதாவது கரை இருந்தால் இது மாதிரி தேய்ச்சிக்கோங்க. அடுத்து நம்ம மளிகை சாமான் ஸ்டோர் பண்ணும்போது வந்து பூச்சி அது மாதிரி எதுவும் வராமல் இருக்கணும், அதுக்கு இருக்கிற பொருள் எதுவும் கெட்டு போகாமல் இருக்கணும்னா நம்ம ஒரு டிப்ஸ் பார்க்க போகிறோம். என்னென்னா, இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது மறக்காமல் எந்த பாத்திரம் நீங்கள் வைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் வேறு ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அதை வச்சு நீங்கள் உங்களுக்கு வந்து அதில் இருக்கிற ஸ்மெல்லு எதுவும் வராது, பூச்சி எதுவும் வராது, அந்த பொருளும் கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம், அதை ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா, இது மாதிரி ஒரு காட்டன் எடுத்துக்கோங்க. அந்த காட்டனில் கொஞ்சமாக வந்து தூள் உப்பு எடுத்துக்கோங்க. அது கூட வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் சேர்க்கறதுனால கிருமி நாசினி இருக்குது. இது ரெண்டும் சேர்க்கறதுனால நம்மளுக்கு வந்து உள்ள பூச்சி சுத்தமாக அந்த ஸ்மெல்லுக்கு வரவும் வராது, வண்டும் வராது. அந்த உள்ள இருக்கிற பொருளும் நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா ஸ்மெல்லு வரல, அதுவும் நம்மளுக்கு வரவும் வராது, கெட்டு போக ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக வந்து மளிகை சாமான் ஸ்டோர் பண்ணும்போது இதை மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த உள்ள இருக்கிற பொருள் ரொம்ப நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து நீடிச்சு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நான் ஃபோல்டு பண்ணிக்கிட்டேன். ஃபோல்டு பண்ணி மடித்து நீங்கள் வந்து அந்த எந்த பாத்திரத்தில் வைக்கிறீங்களோ அது உள்ளே வச்சுடுங்க. இந்த ஸ்மெல்லுக்கு வந்து எதுவும் நம்மளுக்கு எறும்பு கூட வராது. அதாவது அந்த மடித்து அது உள்ளே ஃபோல்டு பண்ணி அது உள்ளே நான் வந்து இப்படி இப்படி மடிச்சுக்கிட்டேன். இது நம்ம வந்து வைக்கும்போது நம்மளுக்கு வந்து உள்ளே இருக்கிற பொருள் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் இதேமாரி ஸ்டோர் பண்ணும்போது இது மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் நியூஸ் பேப்பரில் போட்டால் கூட பரவாயில்ல, ஆனால் அது ஹோல்ஸ் போடுங்க. நியூஸ் பேப்பரில் போட்டிங்கன்னா பாருங்கள், நான் வந்து எடுத்துகிட்டு சைடில் வைக்கிறேன். எப்போ போல் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டா உள்ளே இருக்கிற பொருள் எப்போவும் நம்மளுக்கு வந்து நல்லாவும் இருக்கும். இப்போ வாங்க க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வந்து முட்டை வாங்கிட்டு வந்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே வைக்கக்கூடாது ஃப்ரிட்ஜில். அந்த மேலே அந்த கோழியோட அழுக்கெலாம் இருக்கும் பாருங்கள். எப்போயுமே வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைங்க. நம்ம சும்மா வாஷ் பண்ண போகிறதில்ல. இன்றைக்கி முட்டையை நம்ம எப்படி வாஷ் பண்ண போகிறோன்றதை நான் பார்க்க போகிறோம் வாங்க.
இப்போ முட்டையை வந்து இது மாதிரி வாங்கிட்டு வந்து அழுக்கு அதிகமாக இருக்கும், உடனே வச்சிடாதீங்க. இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு ஃபேஷன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே போயிடும். அது கூட கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கல் உப்பு மஞ்சள் பொடி நல்லா கரையட்டும். கரைஞ்ச பிறகு முட்டையை நம்ம இதில் வாஷ் பண்ணி வைக்கிறதுனால அந்த ஃப்ரிட்ஜில் நம்ம அப்படியே கொண்டு வச்சா ஸ்மெல்லு வரும், பேட் ஸ்மெல்லு, அந்த கோழியோட அழுக்கு. இதனால் இப்போ நம்ம முட்டையும் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக வைக்கலாம். அந்த ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லாமே அந்த உப்பு மஞ்சள் பொடியில் நான் எல்லா முட்டையும் நான் வாஷ் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இனிமேல் முட்டை வாங்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே டேரெக்டாக வைக்காமல் இது மாதிரி வாஷ் பண்ணி வைங்க, சோம்பேறித்தனம் படாமல். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கிச்சனில் சமைக்கும்போது வாஷ் பண்ண வேண்டியதில்லை. நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணுறதுனால அப்படியே சமைச்சிடலாம் எடுத்து. இல்லைன்னா செய்யும்போது தான் நம்ம வாஷ் பண்ணுவோம். இதெல்லாம் நமக்கு டைமும் லேட்டாகும். பாருங்கள், நான் வாஷ் பண்ணிட்டேன். கண்டிப்பாக நீங்களும் முட்டை வாங்கிட்டு வந்தீங்கன்னா அப்படியே வைக்காமல் இது மாதிரி வாஷ் பண்ணி வைங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது, ஹைஜீனிக்காக இருக்கும். எல்லா முட்டையும் நான் இதே மாதிரி எல்லாம் வாஷ் பண்ணிக்கிட்டேன். வாஷ் பண்ணும்போது பார்த்து வாஷ் பண்ணுங்கள், உடையாத பார்த்துக்கோங்க, கேர்ஃபுல்லாக வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆர்டினரி வாட்டரில் நல்லா வந்து நீட்டாக இன்னொரு வாட்டி நான் க்ளீன் பண்ணிக்கிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா பார்க்க நம்மளுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சாலும் நீட்டாக இருக்கும், நல்லா சுத்தமாகவும் இருக்கும். அதேமாதிரி தண்ணியில் போட்டு பார்த்தீங்கன்னா முட்டை வந்து எந்த முட்டை நல்லாயிருக்கு நல்லா இல்லைன்னு தெரிஞ்சிடும் பாருங்கள். நான் எல்லா முட்டையும் நல்லாயிருக்கு, ஒரு முட்டை மட்டும் நிற்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அதை வந்து எடுத்துருங்க. நான் அதை வந்து எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் வச்சுட்டு இதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் போய் நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப் போகலாமாங்க. உங்களுக்கு வந்து வெயிலில் போய் அலைஞ்சிட்டு வெளியே போயிட்டு உடம்பு வலி ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா சாதம் வச்ச தண்ணியை இது மாதிரி குளிக்கும்போது அதில் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டு குளிச்சிங்கன்னா உடம்பு வந்து வலி சுத்தமாக உங்களுக்கு பறந்து போயிடும். உடம்பு நல்லாயிருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். கை கால் அது அசதியாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அதனால் சாதம் வச்ச தண்ணி கீழே ஊற்றாதீங்க இனிமேல். இது மாதிரி குளிக்கும்போது நான் இது மாதிரி தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு வலிலாம் பறந்து போயிடும். அடுத்த டிப்ஸ் போகலாம் வாங்க. நம்ம வந்து அவசர அவசரமாக காலை சமைக்கும்போது உருளைக்கிழங்கு வேக வைப்போம். அது தண்ணியில் போட்டு ஆறி உரிக்கிறதுக்குள்ள டைம் ஆகும். அதை சட்டுன்னு நம்ம உரிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இது மாதிரி ஃபோக்கு ஸ்பூன் இருக்குது இல்லையா, அதில் வச்சு நம்ம வந்து ஈஸியாக நம்மளுக்கு வந்து ஒரு செகண்டில் நம்ம உரிச்சிடலாம். நம்மளுக்கு கிச்சன் வேலையை சட்டுன்னு நம்ம முடிச்சிடலாம். பாருங்கள், நான் அதேமாதிரி வந்து பாருங்கள், நம்ம சூடாகவே இருக்குது பாருங்கள். சீக்கிரமாக நான் முடிச்சுட்டு பாருங்கள், ஆவி வருது பாருங்கள். சட்டுன்னு நம்ம கிச்சன் வேலையை முடிக்கிறதுக்கு இது மாதிரி வீட்டுக்கு இருக்கிற பொருள் வச்சு நம்ம சட்டுன்னு வேலையை முடிச்சிடலாம். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பாருங்கள், நான் குயிக்காக வந்து சீக்கிரம் முடிச்சிட்டேன். அதேமாதிரி அதே ஸ்பூனில் உரிச்சிட்டு அதிலே நான் வந்து மேஷ் பண்ணிக்கிறேன். இப்போது இதுக்காக நம்ம வந்து வேறு ஒரு மேஷரில் வந்து மேஷ் பண்ண தேவையில்லை. அதிலே உரிச்சிட்டு அதிலே நான் மேஷ் பண்ணியாச்சு. குயிக்காக நம்மளுக்கு வேலை ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு செகண்ட் கூட ஆகலை, உரிச்சாச்சு, மேஷ் பண்ணியாச்சு. பூரிக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்பவும் பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.